சத்யா ஒரு நொங்கு வேட்டை தான் இன்னைக்கு.
டென் இயர்ஸ் பேக் நினைவுகளான நொங்கு வண்டியும், அதாவது ரொம்ப நாளாக குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயாசம், நொங்கு பாயாசத்தையும் இன்னைக்கு ஒரே வீடியோல உங்களுக்கு காமிச்சதையும்.
அப்படியே கையை உள்ளுட்டுவோம், அப்படியே தண்ணி தெரிக்குது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அவ்வளோ தித்திப்பா இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, சொல்லிட்டே போகலாம். அந்த எந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நொங்கு கிடைச்சா கண்டிப்பா நீங்க சாப்பிடுங்க.
தம்பிள்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ் மாதிரி தான் இருக்கும் நம்ம தம்பி.
நொங்கு பயலுகளா.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பண்ண போறோம் அப்படின்னா டைட்டில்லையும் தமிழ்லையும் பார்த்துட்டு தான் நீங்க வீடியோக்குள்ளேயே வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்னைக்கு சூப்பரா நொங்கு சாப்பிட போறோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் நாலு மாசமா பாத்தீங்கன்னா நொங்கு சாப்பிடணும்னு ஆசை. பட் ஆனா சரியான டைம் அதுக்கு கிடைக்கல. உங்களுக்கு வீடியோ பண்றதுக்குமே பாத்தீங்கன்னா அது கிடைக்கல. இன்னைக்கு சரியான சான்ஸ், அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாவே பாத்தீங்கன்னா நொங்கு கடை போட்டிருக்காங்க. அதனால இன்னைக்கு சூப்பரா போய் நொங்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து சூப்பரா பண்ணிடலாம். இதே நம்ம ஊரா இருந்தா பனைமரம் இருக்கும், அங்கேயே வந்தீங்கன்னா பறிச்சு சூப்பரா மரத்துக்கடியிலே வெட்டி சாப்பிடலாம். பட் ஆனா அங்கேயுமே பாத்தீங்கன்னா சரியா பொறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நொங்கு நிறைய இருக்கு, ஆனா பொறிக்கிறதுக்கு அங்க ஆள் இல்லாத காரணத்தினால் சரியா நம்ம வீடியோ பண்ண முடியல. பட் இன்னைக்கு நம்ம கரெக்டான ஒரு சுச்சுவேஷனுக்கு பாருங்க, நல்லா கரெக்டான நம்ம தம்பி பாத்தீங்கன்னா கரெக்டா போய் எடுத்து வந்துட்டாரு.
போலாமா?
சூப்பரா பாத்தீங்கன்னா நொங்க நம்ம போய் வெட்டி அப்படியே நம்ம வாங்கிட்டு வந்து இங்க சாப்பிட்டு, இன்னொன்னு நம்ம தம்பி வேற ஒண்ணு கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்க?
நொங்கு வண்டி.
நொங்கு வண்டி கேட்டிருக்காரு. அதெல்லாம் வந்து ஒரு பழைய காலத்து ஒரு நினைவுகள். அதெல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சூப்பரா வந்து நம்ம தம்பி செஞ்சு நொங்கு வண்டி செஞ்சுட்டு அப்புறம் நம்ம இந்த சூப்பரான நொங்கியும் இந்த சம்மருக்கு பாத்தீங்கன்னா சம்மருக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஓவர் ஆக போகுது. பட் ஆனா நம்ம நொங்கு சீசன் முடிகிறக்குள்ளனாலும் இந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருளை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம். நம்ம சாப்பிட போறோம். ஓகே, வள வளன்னு கொல கொலன்னு பேசாம சூப்பரா போய் இப்ப நம்ம கடைக்கு நொங்கு வாங்க போலாம். ஓகே, ஃபைனலா பாத்தீங்கன்னா நொங்கு வாங்கிட்டு வந்தாச்சு. பாத்துருப்பீங்க கடையிலேயே பாத்தீங்கன்னா அவர் வெட்டுற சாக்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா போட்டிருப்போம். ஓகே, இப்போ வாங்க, இப்போ நமக்கு பாருங்க ஒரு பை நிறைய கிட்டத்தட்ட ஒரு பத்து நொங்கு பக்கத்துல நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்படியே ஒன் பை ஒன்னா பாத்தீங்கன்னா எல்லா நொங்கு எடு. ஒண்ணு எத்தனை நொங்கு இருக்கு அப்படின்னு
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு,
பாருங்க. கத்தி, அதாவது நம்ம கிட்ட அந்த மாதிரி அருவாள் அந்த கத்தி எல்லாமே சரியா இல்லாத காரணத்தினால நம்ம அங்கேயே பாத்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஒரு கொலை அப்படியே அந்த ஒரு கொலையில இருக்கிற நொங்கு அப்படியே நம்ம எல்லாமே வெட்டி வாங்கியாச்சு. நம்ம தம்பி கூட தமிழ்ல போஸ்ட் கொடுத்துருப்பாரு. அந்த கொலையில இருக்கிற நொங்கை நம்ம அப்படியே எல்லாத்தையும் பாருங்க சூப்பரா வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கு. சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு மூணு கண்ணு இருக்கு, சில இதுல ரெண்டு கண்ணு இருக்கு. ஒரு இதுல பாருங்க ஒரு கண்ணு. இந்த ஒரு கண்ணு நொங்குலாம் பாத்தீங்கன்னா நல்லா செம இனிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஓகே, எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணிடலாம்.
பதினாலு நொங்கு இருக்கு.
மொத்தம் பதினோரு நொங்கு இருக்குங்களாமா. ஓகே, சூப்பருங்க. ஓகே, இன்னைக்கு சரியான வேட்டை சத்யா, ஒரு நொங்கு வேட்டை தான் இன்னைக்கு.
ம், அதோட இன்னைக்கு வண்டி தான் முக்கியமே.
அப்ப டைட்டில் அப்படியே வச்சிடலாம், நொங்கு வேட்டையும் நொங்கு வண்டியும்னு வச்சிடலாம்.
நம்மளுடைய நொங்கை பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஓகே, வெளியே கொஞ்சம் எக்ஸ்போசர் அதிகமாக இருந்தனால நம்ம இப்போ உள்ள வந்துட்டோம். ஓகே, நம்மளுடைய பாரம்பரியமான ஆரோக்கியமான குளுமையான அப்படியே சொல்லிட்டே போகலாம், அவ்வளோ மகத்துவம் இருக்கு. ஓகேங்களா, அந்த அளவுக்கு இப்போ சூப்பரான நொங்கை நம்ம கண்ணு முன்னாடி வச்சிருக்கோம். ஓகே, இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நானும் நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இப்போ டெஸ்டிங் பண்ண போறோம். கண்டிப்பா இந்த மாதிரி சீசன் டைம்ல தான் வந்து இந்த நொங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி கிடைக்கும். அதனால இது ரேட்டு எச்சா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியமான பொருள் வந்து ரேட் எச்சா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்து வாங்கி சாப்பிடணும். அப்பதான் வந்து ரொம்ப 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 நல்லது. அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம village சைடு, அதாவது நம்ம ஒரு சைடு அந்த மாதிரி village ல இருக்கிறவங்க நிறைய சாப்பிட்ருப்பீங்க. இப்போ நம்மளே மாதிரி இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடைச்சது சாப்பிட்ருப்பீங்க, கிடைக்காத நிறைய பேர் சாப்பிடாம விட்டுருப்பீங்க இந்த சம்மர் சீசன்ல. இப்போ நம்மளே பாருங்க, சம்மர் முடியிற டைம்ல தான் இப்போ நம்மளே வந்து சாப்பிட்றோம். ஓகேங்களா, இந்த மாதிரி கிடைச்சதுன்னா நீங்க ரேட்டு போனாலும் பரவாயில்ல, நீங்க வாங்கி சாப்பிடுங்க. ஓகேங்களா, இதுல ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஓகே, இருங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி சாப்பிட போறாரு. என்னடா ஒத்தனங்க எடுத்திருக்கே?
எனக்கு இந்த மாதிரி சாப்பிட்டாதான் பிடிக்கும்.
ஓகே சரி, ஓகே எடு எடு சாப்பிடு. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த ஒரு ஒரு நொங்கையுமே தனித்தனியா பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தாங்க. பட் ஆனா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த கையை உள்ள விட்டு எடுத்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இங்க பாருங்க, ஆஹா, அப்படியே இந்த இது இந்த தண்ணியை குடிக்கிற சுகம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். நம்ம தம்பி பாருங்க குடிச்சிட்டு இருக்காரு, எப்படி இருக்கு?
வேற லெவல்,
ஆஹா, அவன் சாப்பிட்றத பார்த்தா நம்மளுக்கே டெம்டிங் ஆகுது. எப்படி இருக்கு?
வேற லெவல் டேஸ்டா இருக்கு
தண்ணி தண்ணி கீழே விழுகாம சாப்பிடுங்க ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல்ல இருக்கு. வேற சொல்ல வார்த்தையே இல்லை. நுங்கு பயலுகடா,
ஓகே, நொங்கு பயலுகடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடி இத்தனை நொங்கு வச்சிருக்கும் போது உண்மையாவே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கு. அதுலயும் அந்த ஒத்த நொங்கு டேஸ்ட் எப்படி இருக்கு ப்ரோ?
வேற லெவல்.
ஓகே, இவன் பண்றதை பார்த்தா எனக்கு டெம்டா இருக்கு. ஓகே வாங்க, அப்படியே வந்து நம்மளும் வந்து சாப்பிடுவோம். நீங்களும் அப்படியே வந்து டிஜிட்டலா இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி இந்த வீடியோவை trending பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் பண்ணிடுவோம். நல்லா இலை நொங்கு, அதாவது இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டா மஞ்சள் கலர் இருக்கு, இது பேர் வந்து கண்ணாடிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் செம்ம டேஸ்டா இருக்குமாமா. ஓகே, அப்படியே கேமராமேன் பக்கத்துல வாங்க பாருங்க, அப்படியே கையை உள்ள விட்டுவோம், அப்படியே தண்ணி தெரிக்குது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ம் ஆஹா, செம்ம டேஸ்ட், அவ்வளோ தித்திப்பா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நொங்குல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னல. நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த அல்சரு, அப்புறம் இந்த சர்க்கரை வியாதி இருக்கு, அதாவது சுகர் இருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு, அப்புறம் இந்த இந்த மாதிரி நம்மளுக்கு பிம்பிள்ஸ், இந்த மாதிரி பிம்பிள்ஸுக்கு அந்த மாதிரி ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ், எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கு. சம்மர் டைம்ல தான் வந்து இது நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். அதாவது சீசன் டைமு. மற்ற டைம்ல எந்த டைம்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நொங்கு கிடைச்சா கண்டிப்பா நீங்க சாப்பிட்ருங்க. ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட். நம்ம அதே மாதிரி உடல் எடை, அதே மாதிரி சாப்பிட்றது ஜீரணமாகாம நிறைய பேருக்கு இருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த அளவுக்கு
நொங்கு டேஸ்டே தனிதான், உண்மையாலுமே வேற லெவல்.
உண்மையாவே. அதே மாதிரி இந்த நொங்குல பார்த்தீங்கன்னா நொங்கு வண்டி செய்யலாம். இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நொங்கை வச்சு பார்த்தீங்கன்னா நொங்கு சர்பத்து குடிச்சோம்னா நம்ம இளநீர் பாயாசம் குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நொங்கு பாயாசம் அருமையா இருக்கும். ஓகே, அது உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வேணா இந்த வீடியோலயே வேணா செஞ்சு காமிக்கிற மாதிரி இருந்தா செஞ்சு காமிக்கிறேன். நொங்கு பாயாசம் கூட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பண்ணி காமிச்சிடறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? மெயினா பார்த்தீங்கன்னா நொங்கு வண்டி இப்போ நம்ம தம்பிக்கு ஆசையாக கேட்டிருக்கனால கண்டிப்பா வந்து இன்னைக்கு நம்ம நொங்கு வண்டி செய்யறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நானும் தம்பி பார்த்தீங்கன்னா வேற லெவல்.
செய்யறோம் இல்ல, செஞ்சே ஆகணும்.
ஓகே, இன்னைக்கு வேற லெவல்ல ஃபர்ஸ்ட் இந்த நொங்கு எல்லாத்தையும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நொங்கு வண்டி செய்யறதுக்கான நொங்கு வண்டி செய்யறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் நல்லா பெருசா. ஓகேங்களா? சூப்பரா பண்ணி
ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக பார்த்தீங்கன்னா வயிறு முட்டை முட்டை பார்த்தீங்கன்னா சூப்பராக எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம நாலு மணி மூணு மணிக்கு எப்பயும் இல்லை நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போண்டா வடை டீ அந்த மாதிரி தான் வந்து நம்ம அதாவது ஸ்நாக்ஸாக சாப்பிடுவோம். இல்லை வேறு ஏதாவது நம்ம அம்மா செஞ்சுருக்கிற ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாலரை மணிக்கு ஃபுல்லாமே நொங்காக சாப்பிட்டதுனால ஒரு நம்ம சாப்பிட்டு ஒரு ஒரு நல்ல உணவு சாப்பிட்ருக்கோம், அதாவது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹாப்பி நம்மளுக்கு கிடைக்குது. ஓகே, உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆசை நொங்கு சாப்பிடணும், அதே மாதிரி நொங்கு வண்டி செய்யணுங்கிறது. ஓகே, நொங்கு சாப்பிட்டாச்சு. ரெண்டாவது டாஸ்க்காக பார்த்தீங்கன்னா நொங்கு வண்டி நம்ம செஞ்சிட்டோம்னா ஒரு ஆசை வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க நொங்கு வண்டி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நிறைய பேர்த்துக்கு நொங்கு வண்டி பிடிக்கும். நொங்கு வண்டி பிடிக்கிறவங்க மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி. ஓகே மக்கள்ஸ், இப்போ நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம நொங்கு வண்டிக்கு தேவையான குச்சி பார்த்தீங்கன்னா பெரிய குச்சி, அப்புறம் உள்ள சக்கரத்துக்கு தேவையான குச்சிகள் எல்லாமே உடச்சிட்டு வந்தாச்சு. ஓகே, வாங்க இப்போ செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டயர் டயருடைய செக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா வீல் பாருங்கள், ரெண்டு பக்கம் ரெண்டு வீலு, நடுவில் பார்த்தீங்கன்னா கம்பி பாருங்கள், தம்பிள்ஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தம்பிள்ஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம தம்பி தம்பிள்ஸ் மாதிரி கையில் வச்சிருக்காரு. ஓகே, நம்ம கட்டை எல்லாமே எடுத்து இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கிறனால அதிகமாக வீடியோ எடுக்கல. நம்ம டக்குன்னு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டயர் ரெடி. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து டயர். நெக்ஸ்ட்டு ஸ்டேரிங் ரெடி பண்ண போகிறோம். அதாவது இந்த இடத்துல பிடிச்சி ஓட்டுற மாதிரி இப்போ நம்ம ஸ்டேரிங் வந்து ரெடி பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நொங்கு வண்டி ரெடி ஆயிடுச்சு. நம்ம தம்பிக்கு பாருங்க சரியான சந்தோஷம். பாருங்க, ரெண்டு ரெண்டு பக்கமும் நொங்கு, நடுவில் குச்சி, அப்புறம் இங்கே வந்து வரதுக்காக கட்டு கம்பி, இங்கே கவ குச்சி அப்படியே வச்சு மேலே தம்பி பிடிச்சி ஓட்டுறதுக்காக ஸ்டேரிங் வச்சு ஓட்டிருக்காரு. அது எப்படி இருக்கு?
ஜம்முன் இருக்கு,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்க நம்ம தம்பி ஓட்டுறாரு. எப்படி இருக்கு ப்ரோ?
ஜம்முன் இருக்கு.
செம்மையா இருக்கு. ஓகே, இப்போ நம்ம தம்பி நம்ம வீட்டு பக்கத்தில் சின்ன பசங்க மோனிஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஓகே, இதை வச்சு ரோட்ல ஓட்டி பார்க்க போறாங்க எப்படி இருக்கு அப்படின்னு. ஓட்டுறீங்களாடா? ஓகே, ஓட்டுறேன்னு இருக்கானுங்க. ஓகே, பாப்போம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. இப்போ இங்கே ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும். ரோட்ல ஓட்டுறது எப்படி இருக்கு அப்படிங்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம மோனிஸ் ஓட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. நம்ம நொங்கு வண்டி ஓட்டிட்டு இருக்க ரோட்டில்.
பாருங்க, செம்ம ஃபன்னாக ஓட்டிகிட்டு இருக்கான் மோனிஸு. மோனிஸ் எப்படி இருக்கு? அட்டேங்க பாருங்க, என்னென்னமோ வண்டி நம்ம சைக்கிள்லேருந்து நம்ம பைக் வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் மோனிஸுக்கு ரோட்டில் வந்து நம்ம நொங்கு வண்டி ரோட்டில் ரோட்டில் நொங்கு வண்டி ஓட்டுறதுல அவனுக்கு செம்ம சந்தோஷமாக இருக்கான். இருங்க நம்மளுக்கு கீழே போய் பார்ப்போம்.
முதல்ல நம்ம ஊர்ல ஓட்டுறோம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு, பிடிக்கிறதுக்கு.
அவன் தம்பிக்கு சரியான சந்தோஷம். அது வரைக்கும் சையாகவும் இருக்க மாட்டிருக்கு ரோட்டில். ஆனால் இதெல்லாம் செம்மையாக இருக்கும். பாருங்க, சும்மா போட்டு இங்கே பிரேக்கை போட்டு கெத்தாக ஏற்றுறாரு. ரிவர்ஸ் ரிவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம்பி ரொம்பவே சின்ன பையனாக மாறிட்டான். செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அவர் கல் முட்டு இப்போ நம்ம ஓட்டுவோம். பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்படி முன்னாடி போய்க்கோ. செம்ம ஸ்டேரிங்காக பாருங்களேன், அது அழகாக ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டுருக்கு, வேறு லெவலில் இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட் இருக்குது. நம்ம ஊரில் நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது ஓட்டுனது. பட் ஆனால் இப்போ ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கு. வாங்க அப்படியே நம்ம ஏரியா பாய்ஸ்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க நம்ம நொங்கு வண்டியை வச்சு. ஆல்ரைட் மக்களே, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா நொங்கு வண்டி பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஏரியா பாய்ஸ் கரெக்டாக, அதாவது ஏரியா பாய்ஸ்னால் ஏரியாவோட சின்ன கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட். அவங்களாம் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி இந்த மாதிரிலாம் ஓட்டுனதே இல்லையாம்மா. நான் ரெண்டு மூணு சின்ன குழந்தைகிட்ட கேட்டேன். அதனால அவங்களுக்குலாம் வந்து இது கொடுத்தனால இந்த வாக்கர் குழந்தைகள் இந்த வாக்கரில் ஓட்டுவோம்ல, ஒரு ஒரு வயசு குழந்தைங்கள ஓட்டுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓட்டி ஓட்டி பின்னாடி எல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த என்ஜாய்மெண்ட் நம்மளுக்கு சூப்பர். நம்மளுக்கு உங்களுக்கு வீடியோலையும் காமிச்சிட்டேன். அப்புறம் நம்ம தம்பி ஓட்டிட்டாரு. அவங்க இப்போ ஜாலியாக வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க ஜாலியாக இருக்கட்டும். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நொங்கை வச்சு இன்னும் ஒன்று ஒன்று பாக்கி இருக்குது. அதாவது நொங்கு பாயாசம் அது மட்டும் இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே போட்டு ஒரே ஃபுல் வீடியோ போட்டு வீடியோ ஃபுல்லாக போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி நல்லா ஒரு trending பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பழைய ஒரு ஞாபகார்த்தத்தை எல்லாருமே பண்ணோம் அப்படின்னா நொங்கு சாப்பிட்றது ஒன்று, அதே மாதிரி நொங்கு வண்டி நொங்கை வச்சு இவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லா மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கணும். இன்னும் நிறைய பேர் போட்டிருக்காங்க, பட் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் வாட்ச் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு நினைக்கிறேன். ஓகே, ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாமே போட்டு விட்ருங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டிங்காக நம்ம நொங்கு பாயாசம் அதையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வீடியோலையும் ஒரே வீடியோவில் மூணு கண்டென்ட்டையும் மொத்தமாக போட்டுறோம். ஓகேங்களா, பார்த்துங்க. அதாவது நொங்கு சாப்பிட்றது, நொங்கு வண்டி, நொங்கு பாயாசம். நொங்கு பாயாசம் ஈஸியான வேலை தான். வாங்க டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு டக்கு டக்குன்னு சூப்பராக குடிச்சு இந்த வீடியோ எண்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ராசஸிங்காக பார்த்தீங்கன்னா நொங்கு, அதாவது இந்த நொங்குக்குள்ளே இருக்கிற இந்த இதெல்லாம் எடுத்து நம்ம தனியாக அந்த உள்ளே இருக்கிறத மட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு டம்ளரில் நம்ம எடுத்தாச்சு. உள்ளே இருக்கிற நொங்கு மட்டும் இதை அப்படியே குடிச்சாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க, இப்போ நம்ம நொங்கு பாயாசம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது அப்படி இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ப்ராசஸாக பார்த்தீங்கன்னா மில்க். மில்க்கை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம நார்மலாக எப்பயும் போல் காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மில்லி மில்க் எடுத்திருக்கோம். அதை வந்து ஒரு நூற்றம்பது மில்லி மில்காக ஆற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் நல்லா வந்து கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸிங் போகலாம். ஈஸியான ப்ராசஸ் தாங்க. இந்த இதை வந்து ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்க்கரையும் ஏலக்காவையும் போட்டு நம்ம அரைச்சிடலாம். ஓகே, இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா பால் காய்ஞ்சிட்டு இருக்கிற இந்த வேலையில் சர்க்கரை ப்ளஸ் ஏலக்காய் உள்ற கொட்டுறோம். உள்ள எல்லாத்துடையும் கொட்டுறோம். ஆஹா, பவுட்ரு நல்லா பவுட்ரு ஆக்கிட்டோம். இப்போ அப்படியே வந்து இதை உள்ளே கொட்டினோனையும் பாருங்கள், அந்த ஏலக்காவுடைய துகள்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே க்ரீனிஸாக இருக்குது. இப்போ ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிச்சக்கப்புறம் நம்ம நொங்க தூக்கி உள்ளே போட்டு மங்கு மங்குன்னு குத்தி ஜம்முன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். ஜம்முன்னு சாப்பிட்டு கும்முன்னு இருக்க போகிறோம். ஓகே, இப்போ நல்லா வந்து இந்த கொதிச்சுட்டு இருக்கிற வேலையில் நம்ம தலைவனாக, அதாவது இந்த வீடியோவுக்கு நல்லா டாப் ஆங்கிளாக இருக்கிற நொங்கு பாருங்கள். லைட்டாக நம்ம அந்த லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருக்கும். ஏன்னா அந்த தோலில் தான் வந்து நிறையா மெடிசன்ஸ், அதாவது மகத்துவம் இருக்காமா. ஓகே, லைட்டாக கசப்பு இருக்கும் தோலில், பட் ஆனால் இனிப்பு கூட சேர்ந்தா இது ஒரு சூப்பரான டேஸ்ட் ஆயிரும். இங்கே பாருங்க, அப்படியே வந்து உள்ள அப்படியே பாலுக்குள்ளே அப்படியே நொங்கு மிதங்குது. இப்போ பாயாசம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர்த்த போட்டே ஆகணும். அது என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, முந்திரி திராட்சை தான். முந்திரி திராட்சை அப்படியே டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய், இந்த நொங்கு பாயாசத்தை பொறுத்த வரைக்கும் நெய் எல்லாமே தே தேவையில்லை. ஓகே, முந்திரி திராட்சை போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சின்ன ஒரு கொதி வந்தோடனையும் ஆஃப் பண்ணி வேறு லெவலில் சாப்பிட்றலாம். இங்கே பால் அப்படியே நொங்கெல்லாம் உள்ள நீச்சல் அடிச்சிட்டு இருக்கு. செமையாக இருக்கும். நொங்கே ஒரு சாஃப்ட்டு, பட் அது பாலுக்குள்ளே போய் இன்னுமே செம்ம சாஃப்டாக இருக்கும். அப்படியே வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். குடிக்கிறத விட எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆஹா சூப்பராக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிச்சு வருது அப்படின்னு பார்க்குறக்கே செம்ம டெம்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு நீங்கள் நொங்கு உங்கள் வீட்டில் நிறையா வாங்கினீங்கன்னா நொங்கு சாப்பிட்டு மிச்சம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க நான் குடிச்சிட்டு சொல்கிறேன். பட் ஆனால் பார்க்கறக்கே பாருங்களேன் செம்மையாக இருக்குது. பாருங்க, அடா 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 செம்ம ஸ்மெல் வருது. இதே மாதிரி நம்ம இளநீர் பாயாசம் வந்து நம்ம அதிகமாக குடிச்சிருப்போம். நொங்கு பாயாசமும் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் சில கடையிலலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே இங்கே பாருங்க, அப்படியே சுட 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 சூப்பராக பார்த்தீங்கன்னா நொங்கு பாயாசம் வேறு லெவலில் இருக்குது. பாருங்க, முந்திரி நொங்கு ஏலக்காய் தூள்கள் சரியான ஒரு ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குது. இருங்க, ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்கட்டும், நம்ம வேறு லெவலில் டெஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பைட்டாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒரு நொ அப்படி நல்லா நொங்கு பீஸு. ஆஹா சூப்பராக அப்படியே பா நல்லா பாயாசத்தோட பார்த்தீங்கன்னா முதல் பைட் எடுத்து வச்சுருவோமா. ம் ஆஹா, அந்த நொங்கு அப்படியே லைட்டாக அப்படியே சூ பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த அந்த பாயாசத்தோட மில்க் அப்படியே குடிக்கிறதுக்கு ஆஹா வேற லெவல், வேற லெவலுங்க. செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உண்மையாக பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டுங்க. ஆஹா உண்மையாக நான் ஃபஸ்ட் டைம் நம்ம நொங்கு பாயாசம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டே செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெட்டருங்க. பாருங்க, நல்லா பெரிய பீஸ். பாருங்க நொங்குலேயே பார்த்தி இங்கே பாருங்க, நொங்குலேயே பெரிய பீஸ் எடுத்துட்டோம். இல்லை அந்த பெரிய பீஸோட என்னடா விழுகுது.
ம் பெரிய பீஸோட அப்படியே எடுத்து சாப்பிடுவோம். ம் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து என் பண்ணிக்கலாம். உண்மையாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேவே பார்த்தீங்கன்னா செம ஃபுல்ஃபில் ஆன மாதிரி தெரியுது. ஏன்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்ட நொங்கு வேட்டை, அதே மாதிரி நம்ம தம்பிக்கு பிடிச்சது, அதாவது நம்ம பழைய காலத்து நினைவுகள், ஒரு டென் இயர்ஸ் பேக் நினைவுகளான நொங்கு வண்டியும், எனக்கு ரொம்ப நாளாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாமல், அதாவது ரொம்ப நாளாக குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயாசம், நொங்கு பாயாசத்தையும் இன்னைக்கு ஒரே வீடியோவில் உங்களுக்கு காமிச்சதையும், அதே மாதிரி நானும் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை பண்ணதும் பார்த்தீங்கன்னா உண்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே வந்து உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பற்றி தோணுருந்தா கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா? பாபா.